நான் குழந்தை பெத்துக்க கூடாதுன்னு முடிவெடுக்க இதுதான் காரணம். கண் கலங்கி பேசின நடிகை. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரியான மொழிகள்ல இருநூறுக்கும் அதிகமான படங்கள்ல நடிச்சிருக்காங்க விஜயசாந்தி. அரசியல்ல இருந்துகிட்டே சினிமாவுல நடிச்சிட்டு வரக்கூடிய விஜயசாந்தி கல்யாணமாகி பல வருஷங்கள் ஆனப்பவும் கூட குழந்தை பெத்துக்காததுக்கான காரணத்தை முதன் முதலா மனம் திறந்து பேசியிருக்காங்க. பாரதி ராஜாவோட கல்லுக்குள் ஈரம் படத்தின் மூலமா சினிமாவுக்கு அறிமுகமானவங்க தான் விஜயசாந்தி. தமிழ், தெலுங்கு அப்படின்னு எல்லா மொழி படத்துலயும் முன்னணி நடிகர்களோட ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க. இவங்க நடிச்ச வைஜந்தி ஐபிஎஸ் படம் தமிழ், தெலுங்கு அப்படின்னு ரெண்டு மொழியிலயும் ரொம்ப பெரிய அளவுல வெற்றி பெற்றுச்சு. அந்த படத்துல ஒரு துணிச்சலான பெண் போலீஸ் அதிகாரியா நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தை தொடர்ந்து பல படத்துல போலீஸ் அதிகாரியா நடிச்சிருந்தாங்க விஜயசாந்தி. இவங்க சினிமாவுல பிஸியா நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்து ஜெயலலிதாவோட நட்சத்திர பேச்சாளரா இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் பாரதிய ஜனதா கட்சியில இணைஞ்சாங்க. அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் பிஆர்எஸ் கட்சியில இணைஞ்சாங்க. இப்போ காங்கிரஸ்ல இருக்காங்க. சமீபத்துல யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு கொடுத்த பேட்டியில சினிமா வாழ்க்கை பத்தியும் தனிப்பட்ட வாழ்க்கை பத்தியும் பல விஷயங்களை பேசியிருக்காங்க. அதுல கல்யாணமாகி இத்தனை வருஷங்கள் ஆனப்பவும் கூட குழந்தை பெத்துக்காததை பத்தி பேசியிருக்காங்க. குழந்தைனா யாருக்கு தான் பிடிக்காது? குழந்தைய பெத்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு பொண்ணும் ஆசைப்படுவா. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு ஸ்டேஜ்ல அந்த விஷயத்த பத்தி நான் ரொம்ப யோசிச்சேன். ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல எனக்கு குழந்தைங்க இருந்தா தெலுங்கானாவுல அதை வச்சு என்ன பிளாக்மெயில் பண்ணுவாங்க அப்படிங்கிற சந்தேகம் வந்துச்சு. ஏன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மாநிலத்துல அப்ப இருந்த சூழ்நிலையில ஒரு விஷயத்துக்காக நாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது எது வேணும்னாலும் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆண்களுக்கு இது ஓகே, பெண்களுக்கு கொஞ்சம் இது டஃப்பான விஷயம்தான். இந்த விஷயத்தை பத்தி நான் ரொம்ப யோசிச்சேன். இது வேற எங்கேயோ போய் முடியும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால குழந்தைகளே வேணாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். மக்கள் தான் என்னோட குழந்தைகள் அப்படின்னு நான் நினைச்சேன். இந்த விஷயத்த என்னோட கணவர்கிட்டயும் சொன்னேன். அவரும் என்னோட முடிவை ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க விஜயசாந்தி. அது மட்டும் இல்லாம மன்னன் படத்துல நடிச்சப்போ ஒரு படத்துக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினேன். இந்தியாவுல அதிக சம்பளம் வாங்கின நடிகர்கள்லயே அமிதாப் பச்சன் சார் முதல் இடத்துலயும், ரஜினி சார் ரெண்டாவது இடத்துலயும், நான் மூணாவது இடத்துலயும் இருந்தோம். அப்போ அதிக சம்பளம் வாங்கின நடிகை நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க விஜயசாந்தி. அது மட்டும் இல்லாம இப்போ சமீப காலத்துல திரையுலகத்துல அளவுக்கு அதிகமான விவாகரத்துகள் நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க விஜயசாந்தி. சினிமாவுல பல கதாநாயகிகளோட வாழ்க்கை விவாகரத்துல முடிஞ்சு போகுது. குடும்ப வாழ்க்கையில ஈகோ பார்க்க கூடாது. ரெண்டு பேருக்கும் இடையில புரிதல் வேணும். விட்டு கொடுத்து வாழணும். நீயா நானா அப்படிங்கிற போட்டி குடும்ப வாழ்க்கைக்குள்ள இருக்கவே கூடாது. இப்படி குடும்பத்துல போட்டி போட்டு வாழ்க்கை நடத்தினா அந்த வாழ்க்கை நிலைக்காது. அதனாலதான் இப்போ அளவுக்கு அதிகமான விவாகரத்துகள் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க விஜயசாந்தி.